Hello friends. Pandian கோவமா கடையில படுத்திருக்காரு. அவங்க மூத்த மகன் சரவணன் அவரை தேடி வர்றாரு. என்னப்பா இங்க தனியா படுத்திருக்கீங்க? பாண்டியன் அழுகிறாரு. என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு தானே நான் நினைச்சேன். அதுக்காண்டி தானே இந்த உழைப்பெல்லாம் உழைச்சு கொட்டுறேன். யாருமே என்னை மதிக்கல. கல்யாணத்தை கூட சொல்லாம மறைச்சிட்டாங்களேடா. என்னடா தப்பு பண்ணேன்? நான் ஒரு நல்ல அப்பா இல்லையா? சரவணன் சொல்றாரு, நீங்க ஒரு நல்ல அப்பா, எல்லாருக்காண்டியும் உழைக்கிறீங்க, இன்னமும் உழைச்சுக்கிட்டே இருக்கீங்க. மாணவர் அன்பானவர். பாண்டியன் குடும்பத்துல எல்லாரும் கதிரை விசாரிக்கிறாங்க. கதிர் எதுக்குமே பதில் சொல்லல. ராஜி விருப்பப்பட்டு கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு மீனா சொல்றா. பாண்டியன் வீட்டுல யாராலையும் நம்ப முடியல. இப்படி செஞ்சிருக்க மாட்டான்னு எல்லாரும் சொல்றாங்க அவ தவிர. ராஜியோட வீட்டுல எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. பாட்டி ஏன் அழுகுறீங்கன்னு கேக்குறாங்க. அவ ஏமாத்திட்டு போயிட்டாளே அத்தைன்னு அழுகுறாங்க. இதுக்கு போய் எதுக்குடியே அழுகுறீங்க? அத்தை மகளை தானே கல்யாணம் பண்ணிருக்கான், எதுக்கு அழுகுறீங்க? பிரிஞ்சு போன குடும்பம் இன்னொரு கல்யாணத்தால சேரட்டும், என்ன பண்ணணுமோ பண்ணுங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாளைக்கு சந்திக்கலாம்.